லூசிஃபர் செகண்ட் பார்ட் எம்புரான்னு பேரில் வந்து அந்த ஒரு படம் வருது. அந்த படத்தையே பார்ட்னர்ஷிப்பில் தயாரித்தது லைக்கா தான். அவங்களும் மோகன்லாலுடைய மேனேஜரும் சேர்ந்து பண்ண படம் தான் அது. அந்த பட தயாரிப்பிலேயே இவங்க வந்து ஒப்பந்தம் செய்தபடி கரெக்டாக அவங்களால ஃபீட் பண்ண முடியல. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய நெருக்கடி இருக்கிறதுனால அவங்களால தொடர்ந்து பட தயாரிப்பில் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி தான் வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்தியன் 3 படம் அதுவும் கூட லைக்கா தயாரிப்பில் எடுக்கப்பட்ட படம் தான். இப்போ லேட்டஸ்ட்டு நகர்வு என்ன அப்படின்னா, அந்த படத்தையே அவங்க ரெட் ஜெயண்ட் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணதாக ஒரு தகவல் இருக்குது. அதாவது இந்தியன் 3 எதிர்காலத்தில் வரும், ஆனால் அதனுடைய தயாரிப்பாளர்களாக ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தான் இருப்பாங்க, லைக்கா இருக்க மாட்டாங்க. லைக்காவுடைய பெயர் வந்து சும்மா ஒரு கௌரவத்துக்காக போடப்படும், மற்றபடி லாப நஷ்டமெல்லாம் ரெட் ஜெயண்டை சேர்ந்ததாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு அந்த இந்தியன் 3 படத்தையே இன்னொரு கைக்கு அவங்க தள்ளி விட்டாங்க. ஸோ அதனால் விரைவில் லைக்கா நிறுவனம் பட தயாரிப்பிலிருந்து விலகுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
கம்ப்ளீட்டாக விலகிட்டா திரும்ப வரவே மாட்டாங்கன்றீங்களா சார்?
இல்லை, அந்த உத்தரவாதத்தை வந்து நம்ம எப்படி கொடுக்க முடியும்? ஏன்னா அவங்க வந்து இன்றைய பொருளாதார சூழலில் வந்து இப்படி ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ கடைசியாக விஜயினுடைய மகன் சஞ்சயை வச்சு ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ அந்த படத்தை எடுத்து இவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க, அது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைகிறதா வச்சுக்கோங்க. அப்போ இவங்களுக்கு ஒரு பெரிய லாபம் கிடைக்கும். அந்த வெற்றி தந்த உற்சாகத்தில் மீண்டும் கூட அவங்க பட தயாரிப்பில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. பட் இன்னைய சூழ்நிலையில் அவங்க தயாரிப்பிலிருந்து ஒதுங்க போகிறாங்கங்கிற மாதிரி தான் செய்திகள் அடிப்படுது.
Okay sir, good bad ugly திரைப்படத்தில் அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. டீசருக்கு ஏற்றின ஹைப்பை அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் குறைச்சிட்டு தான் சொல்கிறாங்க. நீங்கள் பாட்டு கேட்டிங்களா?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பாட்டு தனிப்பட்ட முறையில் என்னை ஈர்க்கவில்லை. நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, இவர் விஜய் சொம்பு, அஜித்னா இவருக்கு பிடிக்காது, அதனால இவர் இப்படி சொல்கிறாரு அப்படிலாம் நினைப்பாங்க. அது முட்டாள் ரசிகர்களுடைய அபிப்பிராயம், அது குறித்து நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. எனக்கு இந்த மாதிரியான பாடல்களும் படங்களும் பிடிக்காது தனிப்பட்ட முறையில். ஏன்னா சினிமா என்பது வேறு, அதான் நம்மளுடைய பார்வை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அஜித் ரசிகர்களுக்கு அந்த பாடல் பிடிச்சிருக்கா இல்லையா, அதுதான் கேள்வி. அந்த அடிப்படையில் சொல்லணும் அப்படின்னா அஜித் ரசிகர்களுக்கு அந்த பாடல் வந்து ஒரு பெரிய அளவில் அவங்கள வந்து கவர்ந்துருக்கு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. பட் எனக்கு கிடைத்த தகவல் என்னன்னா, அடுத்து ஒரு சிங்கிள் வரப்போகுது அடுத்த வாரம். அந்த சிங்கிள் பார்த்தீங்கன்னா இதை விட பிரமாதமாக எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. அது ஒருவேளை பொதுமக்களை கவருகிற பாடலாக கூட இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ எந்த மியூசிக் டைரக்டர்கிட்டேருந்து ஒரு எலிவேஷன் சாங், ஒரு மாஸ் சாங் வந்தாலுமே கூட அதில் அனிருத்தோட தாக்கம் தெரியுதா சார் உங்களுக்கு?
அது வந்து அவர் வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டராக நீங்கள் கணக்கில் எடுத்துக்க வேண்டியதுதான். என்னென்னா ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா யார் எந்த இசையமைப்பாளர் இசையமைத்தாலும் அவங்கக்கிட்ட இளையராஜாவுடைய தாக்கமும் பாதிப்பும் இருக்கும். அது வந்து காப்பி அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா இளையராஜாவுடைய பாட்டை கேட்டே வளர்ந்த ஒருத்தர் சொந்தமாக டியூன் பண்ண போடலாம் அப்படின்னு ஹார்மோனியத்தை போய் கை வைக்கும் போது அவங்கள அறியாமல் அவங்களுடைய சப்கான்சியஸ்லேருந்து அது வெளியில் வந்துடும். அதுக்கு அடுத்த தலைமுறை பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான். ஏஆர் ரஹ்மானுடைய வெற்றிக்கு பிறகு பல மியூசிக் டைரக்டர்கள் வந்தாங்க. நீங்கள் சட்டுன்னு கேட்கும்போது ரஹ்மான் சாங் மாதிரி இருக்கே, இது என்ன படம் அப்படின்னு விசாரிச்சிங்கன்னா அது வேற ஒருத்தராக இருப்பார். ஆனால் கேட்குறதுக்கு ரஹ்மானுடைய ஸ்ட்ரோக்கெல்லாம் அப்படியே அது உள்ளர இருக்கும். அதுக்கு அடுத்து இன்றைக்கு ஒரு புதிய இசையமைப்பாளராக வந்த அனிருத் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ட்ரெண்ட் செட்டராக மாறியிருக்காரு. அதனால் இன்றைக்கு வருகிறவர்களுடைய இசையமைப்பில் வந்து அனிருத்துடைய பாணி இருக்கும், அது தவிர்க்க முடியாது. அதை நம்ம காப்பி அப்படின்லாம் எடுத்துக்க வேணாம். இப்போ என்ன, ஒரு 20 வயசு பையன் ஒருத்தர் இன்றைக்கி இசையமைப்பாளராக வர்றாருன்னு வச்சுக்கோங்க, அவர் எந்த இசையை கேட்டு வந்து தன்னை வளர்த்துருப்பார் அப்படின்னா அனிருத் இசையை கேட்டு தான் வளர்ந்துருப்பார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதை கேட்க கேட்க வந்து சப்கான்சியஸில் அது உள்ளே போய் உட்காந்துரும். மறுபடியும் இவங்ககிட்டேருந்து ஒரு அவுட்புட்டாக வரும்போது பார்த்திங்கன்னா அதனுடைய சாயல்லையே வெளிவரும். ஸோ அதன் காரணமாக அனிருத்துடைய சாயல் வந்து இன்றைய இசையமைப்பாளர்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன்.